Jayananda Bhuman Jaya Paradaman Jaya Moga Keerte Jayananda Murte Jayananda Ananda Sindho Jaya Shesha Bando Jayatvam Jayatvam Sada Jayatvam Sada Jayatvam Jayatvam Sada Muktidanesha Suno Muktidanesha Suno. Udiya Mariya Unara Marava Vidiman Vidimalariya Vimalan Pudalva Adiga Anaga Abhaya Amara Adiga Amara Anaga Abhaya Adiga Anaga Abhaya Amara Padiga Valasur Bayankarane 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 Udiya Mariya Unara Marava Vidhimal Ariyam Vimalan Vimalan Pudalva Adhiga Anaga Abhaya Amara Padiga Valasur Valasur Bayankarane பயங்கரனே பயங்கரனே. ஏ Naadi Thedi Thozhuvar pAl நானதாக திரிவேனோ. Naadi Thedi Thozhuvar pAl நானதாக திரிவேனோ. சுப்பிரமணியோகம். ஸ்ரீ குருபியோ நமஹ. நாடி தேடி தொழுவார்பால் நான் அதாக திரிவேனோ. ரொம்ப நாட்கள் ஆயிற்று. நம்ம அருணகிரிநாத சுவாமி அருளி செய்த பலவேறு திருப்புகழ்ல கொஷின் பண்ற மாதிரி ஒரு கொஷனை போஸ்ட் பண்றது, இது one of the poetic styles. ஒரு அழகான கம்போசிஷனை கொஷின் பண்ற மாதிரி, இப்ப பிரஷ்னோத்தரம் போல இருக்கக்கூடிய அழகழகான ஒரு கம்போசிஷன் ஆஃப் the great மகான்கள் அப்படிலாம் பார்க்கும்போது அவளை யாராவது கொஷின் பண்ணியிருப்பா, இல்லை அவ அவ யாராலையாவது கேள்வி கேட்கப்பட்டவாளா தன்னை அங்க பாவிச்சுண்டு பதிலை கொடுக்கறது போல கொடுப்பா. இதே பாவத்தை இதே பாணிய இந்த திருப்புகழ்ல அருணகிரிநாத சுவாமிகள் பிரயோகம் பண்ணியிருக்கார். காப்பி ராகத்துல ரூபக தாளத்துல நாடி தேடி தொழுவார் பால் நான் அதாக ஆ திரிவேனோ. நான் அதாக ஆகி திரிவேனா, நான் அதுவா ஆவேனா? முதல்ல அதுதான் முதல் வரியில கேட்கிறார். நாடி தேடி உன்னை நாடி தேடி நாடி தேடி நாடி தேடி நாடி தேடி தேடி. ஏன்னா அவ்வளவு எப்படி இந்த சங்கதியில இவ்வளவு கமக்கம்லாம் இதுல ஏன் கொடுத்தோம்னா, இப்படி எப்படி சுத்தி காப்பிய சுத்தி இந்த ஸ்வரங்கள் எல்லாம் அப்படி அலைனாய் வருதோ, அந்த முருகனுடைய மகாத்மியம் தெரிஞ்சும் தெரியாமையும் எவ்வளவோ பக்தாள் இருக்காளே. அருணகிரிநாதர் சுவாமிகள் சொல்லி ஆரம்பிக்கிறார். உன்னை நாடி தேடி நாடி தேடி நாடி தேடி தொழவரா பார் அவா பால் நான் அதாக திரிவேனோ. நான் அந்த மாதிரி தெரிய மாட்டேனா? எனக்கு அந்த மாதிரி தெரிய பாக்கியம் இல்லையா? எனக்கு உன்னுடைய அனுகிரகம் இல்லையா? நீ எனக்காக அப்படி ஒரு வரத்தை தரமாட்டியா? என்னென்னமோ கேட்கற கேட்கலாம், கேட்டிருக்கலாம்.
என்னென்னமோ கேட்டிருக்கேன், ஆனா இததான்ப்பா கேட்கணும். என்னது இது, ரொம்ப சுத்தி வளைக்கிறாரே. நான் அதாக ஆவேன்னா எதாக அப்படின்னா, நாடி தேடி தொழுவார் பால் அவாளின் பால் அப்படி தொழறவா மாறி ஆவேனான்னு கூட கேட்கல. இங்க அருணகிரி அருணகிரி சுவாமி அருண அருணகிரிநாதர் சுவாமிகள் அப்படி கூட கேட்கல. நான் ஒரு பக்தனாவேனா, என்ன ஒரு பக்தன் ஆக மாட் ஆக்க மாட்டியா நீ, என்னை அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சு உன்னை தேடி அலையும்படி செய்ய மாட்டியா நீ அப்படின்னு கேட்கல. அப்படி செய்யற அந்த சாதுக்களையும் அந்த அடியார்களுடைய சங்கத்துக்கு திரிய என்ன விட மாட்டியா? அவளுடைய சங்கம், சாது சங்கம், அந்த மகான்களுடைய சத்சங்கம் எனக்கு கிட்டணும் அப்படின்னு திரிஞ்சு அவளை தேடி தேடி போற ஒரு வரம் எனக்கு தரமாட்டியா? ஏன் அதை தரணும் அப்படிங்கறத இந்த பதிகத்துல பதிகத்துல இதை உதாரணமா சொல்றார். ஏன்னா ஏன் இந்த பதிகம் எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு துதியா இருக்கு இந்த கந்தர் அனுபூதி பதிகம். உதியா மரியா உணரா மறவா, இந்த எந்த பக்தர்கள் உன்னை தேடி திரிவா தெரியுமோ, அதுக்கு அவர் வேற வேற சில திருப்புகழ்கள்ல டெஸ்கிரிப்ஷன் கொடுத்திருக்கார். நிஜமாவே உன்னை தேடி திரியறவாள்லாம் உன்னை பத்தி எதை தெரிஞ்சு திரிவா தெரியுமோ, அந்த பொருளை இந்த பதிகத்துல துதியா சாரமா அமைச்சிருக்கார் அருணகிரிநாத சுவாமிகள். என்ன சொல்லியிருக்கார்? உதியா மரியா உணரா மறவா, உனக்கு பிறப்புன்னு ஒண்ணு கிடையாது, இறப்புன்னு ஒண்ணு கிடையாது. உணரா உணர்வுக்கு மீறின பொருள், உன்னை உணர முடியும்னு சொல்லிட முடியுமா? உன்னை நான் முருகனை உணர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா உணர்ந்துட்டதா ஆயிடுமா? மறவா, நான் முருகனை மறக்கிறேன்னு சொல்லிட்டா மறந்துட்டதா ஆயிடுமா? முருகன் மேல வெறுப்பு இருந்து இருக்கிறவா மறக்கிறேன்னு சொல்லுவா, வெறுப்பு இருக்கிறேன்னு மறக்கிறவா கூட முருகனை மறக்கணும் முருகனை மறக்கணும் முருகனை மறக்கணும்னு அந்த முருகனோட ஸ்மரணையிலேயே தான் இருப்பா. அப்ப மறந்ததுன்னு ஆகாது. அப்போ உதியா மரியா உணரா மறவா விதி மாலறியாம். விதி அப்படின்னா பிரம்மாவுக்கு ஒரு பேர், மால் திருமால், திருமால் அப்படிங்கிறது பெருமாள், பெருமாள் அப்படிங்கிறது ஸ்ரீமன் நாராயணரை குறிக்கிறார். விதியும் மாலுமே ஒன்னா அறியா விமலன், அந்த அந்த ஆதி அடியும் முடியும் தெரியாத பரமேஸ்வரன் அப்படி பிரிக்கணும். விதிமால் அறியா விமலன் புதல்வா, விதியும் மாலும் பிரம்மனும் அந்த மகாவிஷ்ணுவும் அறியாத பரமேஸ்வரனோட மைந்தா அப்படிங்கிறது ஒரு வியாக்கியானம். இன்னொரு வியாக்கியானம், விம விமலன் புதல்வா விதிமாலரியா, பரமேஸ்வரனுடைய புதல்வனே, அந்த விதியும் மாலுமே உன் பிரபாவத்தை புரிஞ்சுக்க முடியாம நீ சூரசம்ஹாரம் பண்ணும்போது வியந்து போய் ஆனந்த பாஷ்பம் விட்டுண்டு நின்னுண்டு உன்னை பார்த்து பூரிச்சு போய் சந்தோஷப்பட்டு நின்னுட்டு இருந்தாலே உன் பிரபாவம் அவளுக்கே புரியலன்னா சாமானியால் எனக்கு புரிஞ்சுடுவான். ஆனா அந்த இதெல்லாம் புரிஞ்சுடுமா புரிஞ்சுடுமான்னு சொல்ற ஒரு பக்தன் அதை தான் வர்ணிச்சுட்டு வர்றார். அதிகா அனகா அபயாமரா பதிகா வலசூர் பயங்கரனே பயங்கரனே. எல்லாருக்கும் அதிகமானவன், எல்லாத்துக்கும் மேலாவன், மேலானவன். அதிகா அனகா அபயா அமரா. பாப்பமற்றதுன்னு ஒரு பொருள் இருந்தா அந்த பொருளே நீதான். ஒரு புகழ் புகழ் பாடுற, உன் புகழ் பாடுற நீ எவன் சொல்றது, புகழ் இடமே நீதான் முருகா. அப்பேற்பட்ட அமரா, இம்மார்டல், இம்மார்டல் அமரத்துவம் அப்படிங்கிறோமே, அப்படி அழிவும் இல்லை, ஒரு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை, பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை, ஒரு ஒரு அதுக்கு அதுக்கு வர்ணிக்கிறதுக்கு ஒரு வார்த்தையும் இல்லை, அதே நேரத்துல வர்ணிக்கிறதுக்கு கோடி வார்த்தையும் இருக்கு. அப்படி ரெண்டு ஒரு ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ஸும் இல்லாம நடுநிலையா ஏக்கச்சித்தமா ஏக்கத்துவமா எல்லாத்துக்கும் மேலானவனா ச ஏக்கன்னு ஒண்ணு இருந்தா அந்த பொருளே நீதான். உன்னை உன்னை பார்த்து கொடும் சூரரே பயந்தாளே, இந்த பேதைக்கு இந்த துர்குணம் துஷ்ட சங்கத்தை நீக்கி நாடி தேடி தொழுவார் பால் நானதாக திரிவேனோ. அதனால எனக்கு சாது சங்கம் வேணும். இப்படி இவ்வளவு குணங்களும் உன் பிரபாவமும் தெரிஞ்ச பக்தாளுடைய இது என்ன அருணகிரிநாதருக்கு என்ன, அவருக்கு என்ன முருகனுடைய பிரபாவம் தெரியாதா? அவருடைய அந்த ஒரு அவனுடைய முருகனுடைய பொருள் முருகனே வந்து உபதேசித்த மகானவர் அவருக்கு தெரியாதான்னா, சாமானியாளுக்காக மகான்கள் தன்னுடைய தரத்தையே குறைச்சுப்பாளாம். ஏன்னா எல்லாரும் கரையேறணும்னு அந்த சாதுக்கள் ஆசைப்படுவா. சாது மகாத்மியத்தை குறிக்கிற இந்த Thirupugazh, அதனாலதான் சாதுவே சாது மகாத்மியத்தை சொல்றார் அருணகிரிநாத சுவாமிகளே. மேல இந்த திருப்புகழை சொல்லிட்டே போறார்.
நானதாக திரிவேனோ மாத கூடற்பதி. மாடக்கூடற்பதி அப்படிங்கிறது மாடங்கள் கூடுகின்ற பதி, அதுக்கு திருவாலவாய் அப்படின்னு ஒரு பெயர். மதுரை, அழகான மதுரையில வீதிகள் கூடுறதுனால அதனாலையும் மாடக்கூடற்பதி அப்படின்னு பெயர். இன்னொரு காரணம், திருவிளையாடல் புராணம்னு பரஞ்சோதி முனிவர் அறுபத்தி நாலு திருவிளையாடல்கள் லீலைகளை பரமேஸ்வரன் இந்த மதுரா கஷேத்திரத்துல, மதுரை க்ஷே அந்த ஸ்தலத்துல புரிந்த அந்த லீலைகளை அப்படி தொகுத்து அழகா ஒரு கிரந்தம் வழங்கியிருக்கார். அந்த இடத்துலயும் திருமாடற்கூ, இது வந்து ஒரு மாடற்கூடர் பதி, மாடற்கூடம், மாடற்கூடப்பதி அப்படின்னு அதுல வர்ணிக்கிறார். எதுக்கு மாடற்கூடம்? எல்லா வீதிகளும் போய் முடியறது அந்த கோயில்ல. அப்போ எல்லாமே அங்க அந்த கோயில் தான் தமிழ் சங்கத்துக்கே ஒரு ஹவுஸா இருந்தது. It was the house for Tamil Sangam. ஒரு தொல்காப்பியமாகட்டும், பாண்டிய ராஜாக்கள் ஆண்ட காலத்துல வந்த தமிழ் கிரந்தங்களா இருக்கட்டும், இலக்கியமா இருக்கட்டும், எல்லாமே செழிப்பா விளங்கின ஒரு பொற்காலம் இந்த மதுரைங்கிற ஸ்தலத்துல. அப்போ கால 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 காலமா டேட்டிங்கே இல்லாம ஒரு அது it was not, இதுக்கு டேட்டே கண்டுபிடிக்க முடியாது. We can date it. எப்போன்னு கேட்டா டைம், அது ஒரு டைமே சொல்ல முடியாது. எவ்வளோ எவ்வளவோ காலங்களா அந்த மதுரா ஸ்தலம் தமிழுக்கு சங்கமா இருக்கு. இதுக்கும் ஒரு படி மேல சொல்லணும்னா வேதத்துக்கும் தர்மத்துக்கும் நெறிமுறைக்கும் வாழ்வாதாரமா வாழ்க்கையோடைய எக்ஸ்ட்ரீம் கோல்னு ஒருத்தருக்கு இருக்கே, ஜீவன் முக்தி அப்படின்னு சொல்றோமே, அந்த ஜீவன் முக்தியை தரக்கூடிய க்ஷேத்திரம் இந்த மதுரை க்ஷேத்திரம். இந்த மதுரை தான். அதனால்தான் அதை துவாதசாந்த ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவா. பொதுவா விராட் புருஷருடைய ஸ்தலங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சிதம்பரத்தை ஹிருதயமா அநாகத சக்கரம் அப்படின்னு நிறைய யோகத்துல சக்கரங்கள் இருக்கு. இதெல்லாம் வியாக்கியானங்கள். ஏன் மாட மாடக்கூடற்பதி அப்படின்னு மதுரைக்கு பேர் அப்படின்னு சொல்லிட்டே வரும்போது இது ஒரு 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 சக்கரமும் விராட் புருஷரோட ஒரு ஒரு சக்கரமும் ஒரு ஒரு க்ஷேத்திரத்தோட ஒரு ஒரு ஸ்தலத்தோட it is it is linked. அது வந்து காரணம் இல்லாம இல்ல, காரணத்தோட செஞ்சிருக்காத. சித் அம்பரம் அப்படிங்கிறோம் இல்லையா, சித் அப்படிங்கிறது என்னது? அதனால அநாகத சக்கரம். அநாகத சக்கரம்னா ஹார்ட் கிட்ட அந்த சக்கரம் இருக்கும். அதனால சிதம்பரம் அந்த க்ஷேத்திரத்துக்கு அந்த அநாகத சக்கரத்துக்கு ரிலேட்டட். மதுரைங்கிறது துவாதசாந்தம். துவாதசாந்தம் துவாதசாந்த நிலைங்கிறது எதை சொல்றா? துவாதசாந்த பெருவெளி அப்படின்னு சொல்றாளே, அது என்ன அப்படின்னா சிரசுலேருந்து பன்னெண்டு, துவாதசம் அப்படின்னா பன்னெண்டுன்னு அர்த்தம் சம்ஸ்கிருதத்துல. இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம் அருணகிரிநாத சுவாமி மணிப்பிரவாளம் சம்ஸ்கிருதம் தமிழ் சேர்ந்த அந்த ஒரு பாஷையில அழகழகா முத்து முத்தான திருப்புகழை அமைச்சிருக்காருங்கிறதையும் நம்ம அழகா அதை கவனிக்கலாம். இதுல சிரஸ்லேருந்து பன்னெண்டு அங்குலத்தளவுக்கு ஒரு யோகஸ்தானம். அந்த யோகஸ்தானத்தை அடையும் போது, which is not seen, we cannot see that. அது வந்து சாலா சுவானுபவ வேத்தியமேன்னு தியாகராஜ சுவாமி சொல்றது போல அது அனுபவம் தான். அந்த அனுபவம் சிவானந்த அனுபவமா, இது பிரம்மானந்தத்தை தருமா. இதென்ன தபஸ்னால கொடுக்க முடியுமா? இவ்வளவு இதை பத்தி பேசுறோம், இதெல்லாம் அனுபவிக்க முடியுமா? இது என்ன சாதனையால வரக்கூடிய ஒரு விஷயமா அப்படின்னா எனக்கு இதெல்லாம் தெரியாது. மடற்கூத மத கூடற்பதி ஞான வாழ்வை ஞான வாழ்வை சேர தருவாயே. ஈஸியா கேட்டுவிட்டார், ஞான வாழ்வை சேர தருவாயேன்னு கேட்டுவிடுறேன். ஏன் அத? ஆனா அவர் எங்க கேக்குறார்? பாடற் காடர் புரிவோனே, தமிழ் பாட்டே விரும்புவோனே, பாலைத்தேனோத்தருள்வோனே. உன்னுடைய கிருப தேனைய தேனை விட இனிமையானது, பாலை விட புனிதமானது. ஆடரோகை கிணியோனே, அந்த மயிலுக்கு கூட இனியோனா இருந்தியே. ஏன் மயிலுக்கு கூடன்னு சொல்றாருன்னா, அந்த மயிலே எப்படி ஒரு ஒரு ராட்சசனும் ஒரு ராட்சசன், சேவல் கொடி ஒரு ராட்சசன் வந்து ஒரு கோழியா, அந்த கோழி கொடின்னு நம்ம சொல்றோமே சேவர் கொடின்னு, அந்த சேவர் கொடியா கோழியா ஒரு ரூபம், இப்படி ஒத்தொத்தனையும் சம்ஹாரம் பண்ணாருன்னு சொல்ல முடியாது. சம்ஹாரம் பண்ணி கூடையே அந்த கெட்டதை சம்ஹாரம் பண்ணார், அவனுக்குள்ளேயும் ஒரு நல்லது இருக்கே அப்படின்னு கூடையே வச்சுட்டு இருக்கார். ஒரு ஒரு அசுரன் ஞாபகமா மயிலுக்கு ஒண்ணு, அதே மாதிரி அந்த சேவர் கொடியின் ரூபமா ஒண்ணு, கோழி ரூபமா ஒண்ணு, ஒன்னொன்னு ஒன்னு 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 ஒன்னும் ஒன்னு ஒன்னும் எதெல்லாம் முருகனுக்கு சம்பந்தப்பட்டிருக்கோ அது ஒன்னொன்னுத்தையுமே கெட்டதை நிவிருத்தி பண்ணி அதை சத்து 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 சத்துன்னு ஒரு இம்மி அளவு இருந்தா நல்லது பண்ணியிருந்தா கூட டிக்கு போட்டு எடுத்துப்பான். அப்படி கிருபாலு. பத் இந்த பாஸ் மார்க் டீச்சர்ஸ்லாம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப சின்ன குழந்தையெல்லாம் இருக்கும்போது அச்சோ பாவம் இப்பதானே கத்துக்கிறது, முப்பத்தொம்போது வாங்கியிருக்கு, நாற்பது வாங்கினா பாஸ் மார்க், ஒரு மார்க் கிரேஸ் மார்க் போட்டு டிக் மார்க் போட்டு பாஸ் பண்ணி விட்டுடுவோம் அப்படின்னு போடுவா. அந்த மாதிரி நம்ம நான் முப்பத்தொம்போது கூட எடுக்க மாட்டோம், பத்தோ ஒம்போது எடுத்தா கூட ஏன் ஒரு மார்க் எடுக்கிறதே பெரிய விஷயம். அப்படி ஒரு மார்க் எடுத்தா கூட கிரேஸ் மார்க்கா அவன் நூறு கொடுத்து நூத்துக்கு நூறு வாங்க வச்சு தன்னுடைய ஹிருதயா அந்த ஹிருதய கமலத்திலேயே நம்மள அவன் வச்சுருக்கான். அவனோட குக்ஷியில நம்மளை சுமக்கிறானே, அவனுடைய அந்த கர்ப்பத்துல அவனுடைய கர்ப்பத்துல தானே நம்ம எல்லாரும் இருக்கோம். அப்பேற்பட்ட முருகனே எனக்கு ஞான வாழ்வை சேர தருவாயே. காப்பி ராகத்துல ரூபக தாளத்துல இந்த அழகான திருப்புகழை இன்றைய தினம் அனுபவிப்போம். அழகான இந்த Krishna Jayanthi சமயத்துல முருகனை இங்க அந்த கிருத்திகையும் சேர எல்லாருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுண்டு இந்த திருப்புகழை இன்றைய தினம் காப்பி ராகத்துல அனுபவிப்போம். Naadi Thedi Thozhuvar pAl நானதாக திரிவேனோ, Naadi Thedi Thozhuvar pAl நானதாக திரிவேனோ, மாடக்கூடற் பதிஞான வாழ்வை சேர தருவாயே, மாடக்கூடற் பதிஞான வாழ்வை சேர தருவாயே, பாடற்காடற் புரிவோனே பாலை தேனோதருள்வோனே, பாடற்காடற் புரிவோனே பாலை தேனோ அருள்வோனே, ஆடரோகை கினியோனே, ஆடற்தோகை இனியோனே, ஆடரோகை இனியோனே, ஆடத்தோகைக்கு இனியோனே, ஆனைக்காவிற் பெருமாளே பெருமாளே. இன்னொரு அழகான ஒரு விஷயம், திருவானைக்கா அப்படிங்கிற ஒரு க்ஷேத்திரம், ஒரு ஒரு க்ஷேத்திரம் ஒரு ஒரு நம்ம சொன்னோம் இல்லையா, ஒரு ஒரு சக்கரத்தோட ரிலேட்டட்னு. சுவாதிஷ்டான சக்கரத்தோட இந்த திருவானைக்காவல் அதுதான் பாடியோட லோயஸ்ட் பார்ட்ல இருக்கு அந்த சக்கரம். நம்ம இப்போ பேசக்கூடிய மதுரைங்கிற க்ஷேத்திரம் எந்த சக்கரத்துக்கு சம்பந்தப்பட்டிருக்கோ அது சிரசிலேருந்து பன்னெண்டு அங்குலம் மேல அங்க அந்த யோகஸ்தானம் இருக்கு. அப்போ எங்க ஆரம்பிக்கணுமோ, எங்க ஆரம்பிக்கிறோமோ அங்க எது வேணுமோ அதை நினைச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு ஆரம்பிக்கிறது போல. அதனாலதான் திருவானைக்காவல் சுவாதிஷ்டான சக்கரத்தை குறிக்கக்கூடிய இந்த அழகான க்ஷேத்திரத்துல மதுரையில ஜீவன் முக்தியே கிடைச்சிடுமேங்கிறத பிரார்த்திக்கிறார் அப்படின்னு ஒரு வியாக்கியானம். பாடற்காடற் புரிவோனே பலை தேனோ தருள்வோனே, ஆடரோகைக்கு இனியோனே இனியோனே இனியோனே, இனியோனே இனியோனே. ஆனைக்காவிற் பெருமாளே ஆனைக்காவிற் பெருமாளே ஆனைக்காவிற் பெருமாளே. மாடக்கூடற்பதி ஞான வாழ்வை சேர தருவாயே. ஆனைக்காவிற் பெருமாளே ஆனைக்காவிற் பெருமாளே. udhiyA mariyA uNaRa maRavA vidhimAl ariya vimalan pudhalvA! adhigA! anagA! abayA! amarA! padhigA! valasUra! bayangaranE! ஆனைக்காவிற் பெருமாளே ஆனைக்காவிற் பெருமாளே ஆனைக்காவிற் பெருமாளே ஆனைக்காவிற் பெருமாளே ஆனைக்காவிற் பெருமாளே ஆனைக்காவிற் பெருமாளே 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 பெருமாளே. ஆ.